Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நாளை மார்ச் 6ஆம் தேதி விடியா திமுக ஆட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். தென்காசி மாவட்டத்தில் இருந்து பல்லாயிரம் டன் கணக்கிலான கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு தினமும் பல நூறு லாரிகள் மூலம் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாளை மார்ச் 6ஆம் தேதி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இதுகுறித்து வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழகத்தில் கடந்த 45 மாதங்களாக நடைபெற்று வரும் விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் கனிம வள கொள்ளை, ஊழல் முறைகேடுகள், கொலை, கொள்ளை, வழிப்பறி, தொடர் பாலியல் வன்கொடுமைகள் என்று பல்வேறு மக்கள் விரோத செயல்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நடைபெற்று வருகின்றன. நிர்வாக திறனற்ற விடியா திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலின் இவற்றையெல்லாம் கண்டும் காணாமலும் இருந்து வருவது மிகுந்த வேதனைக்குரிய விஷயமாகும். அந்த வகையில் தென்காசி மாவட்டத்திலிருந்து பல்லாயிரம் டன் கணக்கிலான கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு தினமும் பல நூறு லாரிகள் மூலம் கேரளாவிற்கு கொண்டு செல்லப்படுகின்றன. தமிழ்நாட்டில் இருப்பதைப் போல பல மடங்கு கனிம வளங்கள் வைத்திருக்கும் கேரள மாநிலம் அவற்றை அழியவிடாமல் பாதுகாக்கிறது. அத்துடன் தமிழ்நாட்டில் உள்ள கனிவளங்களை சுரண்டி எடுத்து செல்லும் செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் இதற்கு விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசு உறுதுணையாக இருந்தது. தமிழ்நாடு மக்களுக்கு மாபெரும் துரோகத்தை இழைத்து வருவதாகவும் அப்பகுதி வாழ் மக்கள் தங்களது ஆதங்கத்தை தெரிவித்து வண்ணம் உள்ளனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கனிம வளங்களுடன் தினமும் கேரளாவை நோக்கி படையெடுக்கும் நூற்றுக்கணக்கான கனரக வாகனங்களால் அப்பகுதி முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி வருவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. கனிம வளங்களை கொண்டு செல்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளை சிறிதும் மதிக்காமல் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக கனிம வளங்களை அள்ளிச் செல்லும் லாரிகள் அசுர வேகத்தில் செல்வதால் பல்வேறு விபத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் மிகுந்த வேதனையோடு தெரிவிக்கின்றனர். மேலும் பல இடங்களில் புதிய குவாரிகள் முளைத்துள்ளதாகவும் கிடைத்துள்ள செய்தி மிகுந்த கவலை அளிக்கிறது. மக்கள் நலன் கருதி கனிம வள கொள்ளையை உடனடியாக தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தென்காசி வடக்கு மாவட்டத்தின் சார்பில் நாளை 6ஆம் தேதி காலை 10 மணி அளவில் செங்கோட்டை அம்மா உணவகம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். நிர்வாக திறனற்ற விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்து நடைபெறவுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வியாபாரிகள், பல்வேறு தரப்பட்ட தொழிலாளர்கள் உட்பட பொதுமக்கள் அனைவரும் பெரும் திரளான அளவில் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.